வணக்கம். இன்றைய பொழுது இனிதாகட்டும். இன்னைக்கு உலக யோகா தினத்தை முன்னிட்டு குற்றாலம் யோக யுவகேந்திரா நிறுவனர் மாஸ்டர் சிவா அவர்கள்ட்ட ஒரு கலந்துரையாடல் கலந்துரையாடல். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம். வணக்கம் வெல்விஜன்.
இன்னைக்கு உலகமே கொண்டாடிட்டு இருக்கிற யோகம் அப்படின்னா என்ன மாஸ்டர்?
வெல்விஜன், யோகம்ங்கிறது வந்து இன்னைக்கு உலகம் பூரா கொண்டுட்டு போயிட்டாங்க. இருந்தால் கூட யோகம்ங்கிற வார்த்தைக்கு எல்லாரும் சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, பதஞ்சலி இதை சொல்லும்போது சித்த விருத்தி நிரோதக அப்படி சொல்கிறாரு. இன்னும் சில குருமார்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உயிர் ஒரு எல்லையில்லாத தன்மைக்கு விரிவடைகிறதுக்கான ஒரு சாதனா மார்க்கம் யோகம் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் அது இயல்பாக புரியுதான்னு கேட்டால் புரியாத மாதிரி தான் இருக்குது. அப்போ யோகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட கேட்டால் யோகம்ங்கிறது ஒரு மனநிலை தான். எப்படி அது இருக்கும் அப்படின்னு கேட்டால், இப்போ மனதில் நிறைய இருக்குது. ஒரு துக்கம் வருது, கவலை வருது, சந்தோஷம் வருது, இப்படி நிறைய மனநிலைகள் இருக்குது. அதே மாதிரி யோகம்ங்கிறது ஒரு மனநிலை. சரி, அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக மனித மனம் என்ன பண்ணுதுன்னா, வெளியே உள்ள சூழ்நிலைகள் எல்லாத்தையும் தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைக்குது. ஒரு செல்ஃபோன் வாங்கினா கூட அந்த செல்ஃபோன் எனக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், இல்லை ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ எனக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், என்னோடய வீடு எனக்கு தகுந்த மாதிரி நான் டிசைன் பண்ணணும், இப்படி செஞ்சுட்டே இருக்கும். இந்த ஏதாவது குறைபாடு வரும்போது மனம் துக்கத்துக்கு போயிடுது, கஷ்டப்பட்டுருது. அதே மாதிரி வெளிச்சூழ்நிலை எல்லாமே இந்த உள் சூழ்நிலையை பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். அப்படி வெளிச்சூழ்நிலை உள் சூழ்நிலையை பாதிக்காமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு யோகம்னு பேர்.
அப்போ நம்ம நடைமுறையில் அப்படி வெளி சூழ்நிலை உள் சூழ்நிலையை பாதிக்க முடியாத ஒரு நிலைக்கு போக முடியுமா மாஸ்டர்?
கண்டிப்பாக போக முடியும். அதுக்கு தான் பயிற்சி முறைகளை கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சி முறைகளை தான் இன்னைக்கு யோகம்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. யோகம்ங்கிறது ஒரு மனநிலை. இந்த மனநிலைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு, இந்த மனநிலைக்கு நம்மளை அழ கொண்டுட்டு போய் துக்கம் இல்லாத ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு நம்ம குருமார்களும் பெரியவங்களும் ஒரு டிசைன் பண்ணி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒரு பயிற்சி முறை கொடுத்தாங்க. அதுக்கு யோக பயிற்சின்னு பேர்.
இந்த பயிற்சியில் எல்லாரும் ஈடுபட முடியுமா மாஸ்டர்?
கண்டிப்பாக என்ன சொல்கிற சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, யோக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் ஏன் துக்கத்துக்கு காரணம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவனுக்கான பயிற்சி முறை தான் யோக பயிற்சி முறை.
அப்போ துக்க நிவர்த்தி வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு உண்டான பயிற்சி அப்படின்னோம்னா யோகம் நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால தான் இதை சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, துக்க சம்யோக வியோகம் யோக சங்கடிதம்னு சொல்கிறாங்க. அதாவது துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவதற்கான ஒரு மார்க்கமாக யோகத்தை வச்சுருக்காங்க.
யோகம்னா வெறுமனே ஆசனம் அப்படி இல்லையா மாஸ்டர்?
இல்லை இல்லை இந்த யோக பயிற்சிகளை ஆரம்பித்து கொடுத்தவர் முதல்ல யார்? முத முதல்ல மனித சமுதாயத்துக்கு இதை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹிரண்ய கற்பான்னு சொல்லி ஒரு ரிஷி தான் இதை ஆரம்பித்து கொடுத்தார். ஆனால் எல்லாருக்கும் அது போய் சேரணுமேங்கிறதுக்காக அதை தொகுத்து கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் பதஞ்சலி முனிவர். இந்த பதஞ்சலி மகரிஷி என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை ஒரு எட்டு அடுக்குகளாக எட்டு படிகளாக கொடுத்துருக்காரு. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, இயமா, நியமா, ஆசனா, பிரணயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதின்னு எட்டு நிலை கொடுத்துருக்காரு. ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு உடம்பை போய் வளைச்சிக்கிட்டு முடிச்சு முடிச்சா போட்டு வச்சுக்கிட்டா இது யோகம்னு நினச்சிட்டு யோகா கிளாஸ் போகிறேன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் யோகம் இல்லை, இந்த எட்டையும் சேர்த்து தான் யோகம்னு சொல்லணும்.
இப்போ நீங்கள் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுறதுக்கு யோகம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
அப்படின்னோம்னா இப்போ அநேகருக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்
அப்போது யோகம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆரோக்கியத்துக்காக பயன்படுத்த முடியுமா?
கண்டிப்பாக. ஆரோக்கியம்னு சொன்னாலே என்ன சொல்கிறோன்னா, அரோகஸ்ய பாவக இது ஆரோக்கியம் அப்படி சொல்லுது நம்ம சாஸ்திரம். அப்படின்னா என்னன்னு கேட்டால் நோய் இல்லாத தன்மைன்னு சொல்லுது. அப்போ எது நோய் இல்லாத தன்மைனா, இயல்பாக இருக்கிற தன்மை தான் நோய் இல்லாத தன்மை. எல்லா மனிதர்களும் இயல்பு இருக்கும். இந்த இயல்புக்கு மாறி உடம்புல ஏதோ பிரச்சனை வரும்போது அதை நோயின்னு சொல்கிறோம். அது அந்த இயல்புக்கு மறுபடி திருப்புறதுக்கு யோகம் யூஸ் ஆகுது.
இப்போ இதுக்குரிய பயிற்சி முறைகள்னா எப்படி மாஸ்டர் இருக்கும்?
ஆசனங்கள்லேருந்து ஆரம்பிக்குது. யோகத்தை மருத்துவமாக கொண்டுட்டு போக போகணுன்னா இதில் ஆசனம் இருக்குது, பிரணயாமம் இருக்குது, முத்திரைகள் இருக்குது, பந்தங்கள் இருக்குது, கிரியாக்கள்னு சொல்லக்கூடிய சத்கிரியான்னு சொல்லக்கூடிய ஆறு கிரியாக்கள் இருக்குது. இது எல்லாம் ஒரு மனிதனை சரி பண்ணுறதுக்காக தான், உடல் ஆரோக்கியத்துக்காக தான் இது எல்லாத்தையும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு. ஆனால் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க நம்ம யோகிகள். எப்படின்னு பார்த்தா, ஆதின்னு ஒன்று சொல்கிறாங்க, வியாதின்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த வியாதிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா இது உடலில் வரக்கூடிய நோய்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆதிங்கிறது முழுக்க முழுக்க மனம் சம்மந்தப்பட்டது. ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத நோய்கள் ஆதியாக தான் இருக்குது. மனதிலிருந்து தான் அது உற்பத்தி ஆகுது. அது உடம்புல பாதிப்படைஞ்ச பிறகு தான் நம்ம அதை நோயின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த உடலையும் மனதையும் ஒரு சேர சமப்படுத்தி ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி முறைகளை தான் யோக பயிற்சி முறைகள்னு சொல்கிறோம்.